ஹலோ கைஸ், நான் உங்கள் ஏகே பிளாகர் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, ஜெய் கணேஷ் ஏஜென்சிலேருந்து நம்ம சீட்டு போட்டு அதில் வந்த கிராக்கர்ஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா பாருங்கள், அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஒரு இது பேராசூட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் ஒன்று தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பிஜிலி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு டீலக்ஸ் ஜாயிண்ட்டு பட்டாசு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டோன் கல் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சாட்டை, ட்விங்கிள் ஸ்டார்ன்ற ஒரு சாட்டை ஒன்று கொடுத்துருக்காங்க கிட்ஸுக்கானது. அதுக்கப்புறம் அவங்களுடைய டைரி ஒன்று கொடுத்துருக்காங்க. டைரி பார்ப்போம். டைரி வந்து ஓரளவுக்கு ஓகே, நல்லா தான் இருக்குது டைரி. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு நலபுருஷ மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது முன்ன பார்த்த மேஜிக் பாக்ஸ் மாதிரியாக கொடுத்துருக்காங்க. நலபுருஷ மாதிரி சின்னதாக ஒரு மேஜிக் பாக்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது ஜாயிண்ட்டு ரெண்டு பீஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு இருக்கு. முன்ன பார்த்த மாதிரியே ஸ்டோன் தான் இதுவும், ஸ்டோன் எலக்ட்ரிக் ஸ்டோன் போட்டுருக்கு. அதுக்கப்புறம் கன்று கொடுத்துருக்காங்க, டாப் கன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, கையில் பிடிச்சி சொல்கிற மாதிரி ஒன்று. அதுக்கப்புறம் முப்பது சிஎம் கலர் கிராக்கர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, கம்பி மத்தாப்பு. அதுக்கு அடுத்து ஃபோட்டோ பிளஸ் அந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது பெரிய வெடி ஒரு அஞ்சு சிங்கம் படம் போட்ட பெரிய வெடி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பீகாக் டான்ஸ் ஸ்டார் வேலுடையது, இது செம்ம அழகாக இருக்குது. அதுக்கடுத்தது பெரிய மேட்ச் பாக்ஸ் தீப்பெட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க, பெருசாக ஒன்று. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டோன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே காட்டன் பாக்ஸ் போல், ரெண்டுமே சின்ன பிள்ளைங்க வெடிக்கிற மாதிரி. மக்களே, இது வந்து சின்ன குழந்தைங்க யாரும் வெடிக்காதீங்க, ஒரு ப வயசு பெரிய பிள்ளைங்க மட்டும் வெடிங்க. அடுத்து தர சக் சக்கரம், சங்கு சக்கரம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒன்று. அடுத்தது பாம்பு, பாம்பு போகிற மாதிரி ஒரு பாம்பு ஒன்று கொடுத்துருக்காங்க, கோப்ரா.
அடுத்தது ஒரு சின்ன சோட்டா கை சாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா குருவி வெடி ஒரு ரெண்டு பண்டில் இருக்குது, அஞ்சு அஞ்சு இதாக இருக்குது. அடுத்தது ஃபோட்டோ பிளாஸ் மாதிரி தான் இருக்குது. திரைப்படம் எதுவும் என்னன்னு தெரில ப்ரோ, என்னன்னே தெரில, புதுசாக இருக்குது. அடுத்தது பென்சில், பென்சில் ஒன்று கொடுத்துருக்காங்க. சாக்லேட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. குட்டி நலபுருஸ் போல் பிக்கு ஃப்ளவர் பாட். அடுத்தது கலர் சங்கு சக்கரம், விசில் விசில் சங்கு சக்கரம் ஒன்று, டிஜே விசில் ஒரு தர சக்கரம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது மறுபடியும் முப்பது சிஎம் கம்பி ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது சின்ன பாப்பப் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, பெருசாக இருக்குது.
தீபாவளி பக்கம் வந்துருச்சு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் சிஎம்எம்ல கம்பி மத்தாப்பு ஒரு அஞ்சு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது டென் சென்டிமீட்டரில் ஒரு அஞ்சு பாக்ஸு. அடுத்தது பதினஞ்சு சிஎம் கம்பி பாக்ஸு மத்தாப்பு எல்லாமே. நான் வந்து பார்த்தீங்கன்னா இது கலர் பென்சில்னு நினைக்கிறேன், கலர் பென்சில் தான். இதில் ஒரு மூணு ப பாக்ஸ் மூணு பீஸ் இருக்குது. அடுத்தது லட்சுமி, அஞ்சு இன்ச் லட்சுமி ஒன்று, விநாயகர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஸ்டல் ஒன்று கொடுத்துருக்காங்க, துப்பாக்கி, பட்டர்ஃப்ளை நல்லா இருக்கும் கைஸ். பட்டர்ஃப்ளையும் அருமையாக இருக்கும் பட்டர்ஃப்ளை. அடுத்தது கோல்டன் ஃப்ளவர், கோல்டன் ரெயின், இது நல்லா இருக்கும் கைஸ். அப்படி ஃபோட்டோ ப்ளஸ், ஃபோட்டோ ப்ளஸ் நல்லா இருக்கும் கைஸ். போட்டீங்கன்னா உங்கள் தெருவே எவனாலையும் கண்ணில் பார்க்க முடியாது, ஃபோட்டோ ப்ளஸ் அந்த அளவுக்கு இருக்கும். அடுத்தது நலபுருசு தான் கைஸ். நலபுருசு கலர் கோட்டி மாதிரி ஹிந்திலாம் எழுதியிருக்காங்க, வெளிநாட்டு பட்டாசு போல.
அடுத்ததும் இது நலபுருசு தாங்க கைஸ். நலபுருசு க்ரீன் கலரில் வரும் போல இது. அடுத்தது இந்தாண்ட ஆட்டோ பாம்பு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு ஜெயிண்ட் பட்டாசு ஒன்று கொடுத்துருக்காங்க, சிங்கிள் ஜெயிண்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு இன்ச் சோட்டா கை சாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது கிங்காங் ஆட்டோ பாம்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். அடுத்தது சின்ன சோட்டா இது ஜாயிண்ட்டு சின்னதாக ஒரு அஞ்சு பீஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பணம் அடி கைஸ், நல்லா இருக்குங்க கைஸ். பணம் பறக்கும், அப்படியே போடுங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்காது யாருன்னு சொல்லுங்க. இவரை மட்டும் யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. பேர் மறந்து போச்சு. அடுத்தது இந்தாண்ட ஹண்ட்ரட் வாழை இருக்கு. இந்தாண்ட சாட்டை, பெரிய சாட்டை இது ட்விங்கிள் ஸ்டாரில். அடுத்தது கிட்கேட். கிட்கேட் பார்த்தாச்சிங்கன்னா பர்பன்னு போவோம். கிட்கேட் ஒன்று இருக்கு. அடுத்தது இது கிட்கேட்டு, ரெண்டாவது கிட்கேட்டு. ஒரு பேட் ஒன்று கொடுத்துருக்காங்க கைஸ். பேட்டு இந்த வருஷம் பேட்டில் உள்ள இது எங்கே கோணையாக இருக்கு, பார்த்துக்குவோம். அடுத்தது ஹெலிகாப்டர். ஹெலிகாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க கைஸ். ஹெலிகாப்டர் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது பிக்கு ஃப்ளவர் பாட் ஒன்று, நலபுருஷன்னு சொல்லுவாங்க நாங்கள். நல்ல இதுவும் நலபுருஷா அந்த மாதிரி தான் சின்னதாக ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாப்பப் மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன இருக்குன்னு தெரியல கைஸ் இதுக்குள்ள. அடுத்தது செவன் கை ஷாட் ஒன்று கொடுத்துருக்காங்க கைஸ். இதில் அஞ்சு பீஸ் இருக்கும், நல்லா இருக்கும் கைஸ் இதுவும். அடுத்தது வந்தாம்பா பாருங்க, ஸ்டாரர் ஸ்டாரலுடைய ஈமு கோழி எக்கு. இதை அடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஈமு கோழி இந்த பக்கம் தான் கைஸ். ரெண்டு கோழி கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஈமு கோழி, கிரீன் ஈமு கோழி பார்ப்போம். அடுத்தது ஆட்டோ பம்ப் சின்னது ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்தாண்ட பிஜிலி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டின் பீர் மாதிரி சாக்லேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி, சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்குன்னு சொல்லி. அடுத்தது இதுவும் மூணு விதமான ஃப்ளவர் வரும் போல கைஸ். ஃப்ளவர் பாட் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கை ஷர்ட்டு ஃப்ளவர் பாட் மாதிரி வந்து வெடிக்கும் போல. த்ரீ இன் ஒன் போட்டிருக்கு, த்ரீ இன் ஒன். அடுத்தது ஹல்க்கு கைஸ். ஹல்க்கு வந்துட்டான். ஹல்க்கு ஒரு பண்டில் கொடுத்துருக்காங்க. ஹல்க்கு வெடிச்சிட்டே இருப்போம், ஆடிட்டே இருப்போம் இந்த மாதிரி. அடுத்தது பீகாக். பீகாக்கில் ஒரு அஞ்சு பத்து பீஸ் கொடுத்துருக்காங்க கைஸ் பீகாக்கில். இது இந்த பக்கம் தனியாக வச்சுருப்போம். அதனால குருவி குருவி வெடி முன்ன ரெண்டு பார்த்தோம், ஒரு அஞ்சு ஆறு பீஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல சோட்டா சில்வர் கலரில் வர மாதிரி ஒரு ஃபவுண்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க கைஸ். அடுத்தது டிராகனில் ஒன் கே வெடி வரும் போல அந்த மாதிரி இருக்கு. அடுத்தது அடுத்தது கைஸ் கம்பி மத்தாப்பு செவன் சிஎம்எம்ல ஒரு பத்து பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கலர் கோட்டி டாய் கலர் ஒரு அஞ்சு பீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது நல்லா இருக்கு செம்மையா. அடுத்தது ஹேங்கர் பேர்டு, ஹேங்கர் பேர்டுன்னு சொல்லி ஒரு பட்டாசு ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும். சங்கு சக்கரம் கையில் சொ சுத்துற மாதிரி ஒரு சங்கு சக்கரம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்தான் பாருங்க லாஸ்டா கை ஷர்ட், ஒரு நாலு அஞ்சு இன்ச்சு கை ஷர்ட் கைஸ் ஒன்று பெருசாக இருக்கு. இது மட்டும் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ ஷார்ட்ஸில் போட்டு வரேன். அடுத்தது ஒரு ஜோக்கர் பாம் ஒன்று, கால் கேஜி பாம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது த்ரீ பீஸ் உள்ள ஒரு கை ஷாட்டு இது ஒன்று கொடுத்துருக்காங்க. த்ரீ பீஸ் வருது. அடுத்தது பெருசாக ஒரு ஹண்ட்ரட் கே வர மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க ரெடி. லாஸ்ட்டாக இருக்கிறது சிக்ஸ்டி ஷாட் ஒன்று, சிக்ஸ்டி ஷாட் கைஸ். இது வந்து மல்டி கலரில் வர மாதிரி ஒன்று.